Deepak கார்ஸில் ஒரு சூப்பரான காருங்க வந்திருக்குது. இன்னைக்கு உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு காரு. வாங்க, அருமையான காருங்க. ஒரு நாலு கார் காமிக்கிறேன் உங்களுக்கு. லோ பட்ஜெட்டில் செவன் சீட்டருங்க. செவன் சீட் இருக்குது, ஃபோர் சீட் இருக்குது. அருமையான பீஸுங்கெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்காக. இந்த வருஷ ஸ்பெஷலான வண்டிங்க. புத்தாண்டு முன்னிட்டு, தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு உங்களுக்கு சிறப்பான தள்ளுபடியில் தீபக் கார்ஸில் நிறைய கார் வந்திருக்கு. வாங்க பார்ப்போம்.
மகேந்திரா குவான்டோ ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனருங்க. இது சென்னை வண்டி இல்லைங்க, இது எங்கள் ஊர் வண்டியே, Vellore Ranipet வண்டி. T N seventy three seven seater Mahindra Quanto. Xylo சைஸில் இருக்கும், பார்க்குறதுக்கு ஜைலோ மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக மைலேஜ் வரும். இது வந்து டாப் எண்ட் மாடலுங்க. அலாய் வீலு, ஏபிஎஸ், ஏர் பேக்கு. வண்டி எவ்வளோ ஷோரூம் பீஸ் கார் இருக்கு பாருங்கள். லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் வண்டி வேணும்னா அது தீபக் கார்ஸில். வண்டி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சி எயிட் சொல்லுவாங்க, டாப் எண்ட் மாடலு. பாருங்கள் நீங்களே, எவ்வளோ டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது பாருங்கள். லக்கியான ஆள் யாருன்னு தெரில பாருங்கள். நாலு டயருமே புதுசுங்க, பிராண்ட் நியூ டயரு. பாடி எவ்வளோ சூப்பராக லட்சணமாக இருக்குது பாருங்கள். ஒன்லி நைன்டி செவன் தௌசண்ட் தான் ஓடி இருக்குது. டபுள் ஏர் பேக்கு. வண்டி ஷீட் கவரெல்லாம் நல்ல நியூ கண்டிஷனாக இருக்குது, நியூ கண்டிஷன் தான். அப்பிள்சர் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எதுவுமே பண்ண தேவையில்லைங்க, அப்படியே எடுத்து ஓட்டலாம். இந்த மாதிரி வண்டி ஜைலோக்கு கம்பேர் பண்ணி ஓட்டலாம் நீங்கள். டபுள் ஏர் பேக்கு பாருங்கள். மகேந்திரா குவான்டோ இன்ஜின் பாருங்கள், ஒரு ஆயில் காசு.